அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அல்லாஹ், புகழனைத்தும் உனக்கே, முறையிடப்படுதல் உன்னிடமே, நிவர்த்தி வேண்டுதலும் உன்னிடமே, உதவி தேடப்படுபவன் நீயே. நன்மை புரிய சக்தியும் தீமையை விட்டு நீங்க உறுதியும் அல்லாஹுவை கொண்டே என்று இல்லை. அவனை போற்றி புகழ்கிறோம். யா அல்லாஹ், இருள் மூடிய இரவிலும் ஒளி பெற்ற பகலிலும் இம்மையிலும் மறுமையிலும் எங்கள் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை பொழிவாயாக. கருணையாளனே என் இறைவா, நலன்களில் வாயில்களை திறப்பாயாக, வளங்களில் வாயில்களை, அருட்கொடைகளின் வாய்களை, ஆற்றலின் வாய்களை, ஆரோக்கியத்தின் வாய்களை திறப்பாயாக, சொர்க்கத்தின் வாய்களை எங்களுக்கு திறந்து விடுவாயாக. அல்லாஹுவை எங்களுக்கு தௌபாவின் வாயில்களை, கல்வி மதி நுட்பங்களின் வாய்களை திறந்து விடுவாயாக. இரட்சகனை, நபிமார்கள் உள்ளங்களை அன்பால் இணைத்ததை போன்று எங்கள் உள்ளங்களை இணைப்பாயாக. அன்சாரிகளின் உள்ளங்களை இணைத்ததை போன்று எங்கள் உள்ளங்களையும் இணைப்பாயாக. அல்லாஹுவே, எங்களில் வாழ்நாட்களை நீடித்தருள்வாயாக. எங்களில் உடல் நலங்களை ஆரோக்கியத்தை தந்தருள்வாயாக. எங்கள் உள்ளங்களை பிரகாசிக்க செய்வாயாக. நாங்கள் ஐந்து வேளை தொழுகைகளை முறையாக தொழுவக்கூடியவர்களாக ஆக்கி அருள் புரிவாயாக. எங்கள் ஈமானை உறுதிப்படுத்துவாயாக. எங்கள் தாய் தந்தையர்களை பராமரிக்கும் எந்த நாளும் பராமரிக்கக்கூடிய பாக்கியங்களை தருவாயாக. எங்கள் குணங்களை அழகாக்குவாயாக. எங்களின் நோக்கங்களை நிறைவேற்றுவாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், கபூல் செய்வாயாக அல்லாஹ் இந்த துவாவை. அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.